ஓம் சக்தி ஓம் சக்தி சொல்லுங்க, அந்த ஓம்கார நாயகிய பாடுங்க.
விஜய அச்சம்பாடு அருள்மிகு ஸ்ரீ பிரம்ம சக்தி அம்மன் திருக்கோவில் சித்திரை பெருங்கொடை விழா. நாள் சித்திரை மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய நான்கு நாட்களில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, ஸ்ரீ பிரம்ம சக்தி அம்மன் அருள் பெறுக. சித்திரை இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணி பரிகார பூஜை. சித்திரை இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி தீர்த்தம் எடுத்து வருதல். காலை ஒன்பது மணி கும்பாபிஷேகம். மதியம் ஒரு மணி அன்னதானம். இரவு ஏழு மணி சுவாமிகள் குடி அழைப்பு. இரவு ஏழு முப்பது மணி திருவிளக்கு பூஜை. இரவு ஒன்பது முப்பது மணி வில்லிசை. இரவு பனிரெண்டு மணி சிறப்பு பூஜை. சித்திரை இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி பால் குடம் மஞ்சள் பெட்டி ஊர்வலம். காலை பதினோரு மணி வில்லிசை. மதியம் பனிரெண்டு மணி அபிஷேகம் தீபாராதனை. மதியம் ஒரு மணி அன்னதானம். இரவு எட்டு மணி வில்லிசை. இரவு எட்டு முப்பது மணி மாபெரும் மாவிளக்கு ஊர்வலம். இரவு பத்து மணி மாவிளக்கு சிறப்பு பூஜை. இரவு பனிரெண்டு மணி அலங்கார பூஜை. சுடலை ஆண்டவர் வேட்டைக்கு செல்லுதல். இரவு ஒரு மணி படப்பு பிரசாதம் வழங்குதல். சித்திரை இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு மணி சுவாமிகள் உணவெடுத்தல் பிரசாதம் வழங்குதல். அனைவரும் வருக, ஸ்ரீ பிரம்மசக்தி அம்மன் அருள் பெறுக.